கடலூர் மாவட்டம் வேப்பூரில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிற்சி ஆசிரியர்களை மாணவர்கள் சேர்ந்து தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இது குறித்த தகவல்களை செய்தியாளர் பிரேம் வழங்க கேட்கலாம். பிரேம், தாக்குதலுக்கான காரணம் என்ன? விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், கடலூர் மாவட்டம் வேப்பூர் அரசு மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வரக்கூடிய நிலையில் அதே கிராமத்தைச் சேர்ந்த பயிற்சி ஆசிரியராக வேப்பூர் பள்ளிக்கு கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னதாக அதே கிராமத்தைச் சேர்ந்த துரைராஜ் மணிகண்டன் என்பவர் சேர்ந்திருக்கிறார். இந்த நிலையில் நேற்று மதியம் மணிகண்டன் பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு காலாண்டு தேர்வு நடத்தி கொண்டிருந்த போது அவ்வகை அவ்வழியாக சென்ற பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் கதவை தட்டியும் ஜன்னலை தட்டியும் ரகளையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதனை பயிற்சி ஆசிரியர் மணிகண்டன் தட்டி கேட்டிருக்கிறார். இதனை தட்டி கேட்ட உடனே அங்கு இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் ஒரு சிலர் ஆசிரியரை சரமாரியாக தாக்கியதோடு அங்கிருந்த மேசைகள் மற்றும் பள்ளி உள்ளே இருந்த ஃபேன் உள்ளிட்ட அனைத்தையும் சேதப்படுத்திவிட்டு ஆசிரியரை ரத்த வெள்ளத்தில் அதிக அளவில் தாக்கியிருக்கிறார்கள். இது தொடர்பாக ஆசிரியர் தற்போது வேப்பூர் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் வேப்பூர் அரசு மருத்துவமனையில் புகார் என்பது காவல் நிலையத்தில் புகார் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலேயே வேப்பூர் போலீசார் தற்போது பள்ளியில் விசாரணை நடத்தி கொண்டு வருகிறார்கள். இதுவரை நான்கு மாணவர்களிடம் தற்போது விசாரணை என்பது நடத்தப்பட்டு வருகிறது. அவர்களை அடுத்த கட்டமாக அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்வதாகவும் காவல்துறை வட்டாரத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கைது செய்தால் பள்ளி மாணவர்கள் என்பதால் அவர்கள் அனைவரும் சீர்திருத்த பள்ளிக்கு செல்வார்கள் என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. அரசு பள்ளி ஆசிரியர்களே அரசு பள்ளி மாணவர்களே தாக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில் வேப்பூர் போலீசார் தொடர்ந்து மாணவர்களிடம் விசாரணை என்பது நடத்தப்பட்டு வருகிறார்கள். ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பிரேம்.